எது உனக்கு எளிமையா ஓடுதோ அதை என்ன பண்ணு, அதை செஞ்சுன்னு போ. யாருக்காக செய்? உனக்காக செஞ்சா நீ வேதனைப்படுறதுக்கு எதனா உண்டா? தோத்து போவியா? நஷ்டம்னு ஒன்று உனக்கு வருமா? உனக்காக செஞ்சானா என்ன பண்ணுவ? தப்பா செஞ்சின்னா சரியா செய்வ, அவ்வளோதான். இப்படி போனேன்னா என்ன பண்ணுவ அடுத்தது? அவ்வளோதான். அதுக்காக நீ எங்கன்னா தா தாங்கி நிற்பியா? ஆனால் எதிர்பார்த்தியானா? அவ்வளோ எதிர்பார்த்தாங்க, ஏன் போச்சு? உந்தாயா? நீ எத்தனை வந்த? நீயா பிரிண்ட் நீயா பண்ண? பணம் உந்தா? எதுவுமே யாரும் இல்லை, நமது இல்லை. நாம் அசல் இருப்பேன். நாம் என்ன பண்ணணும்னா அந்த அசல் இருப்பை கண்டுபிடித்தான் யோக சாதனை. அந்த அசல் இருப்பை கண்டுபிடித்தான் என்ன பண்ணி வச்சுக்கிறான்? யோக சாதனை. இருப்பை கண்டுபிடிச்சிட்டியன்னா நீ எப்போ தான் இருப்ப? ஆனந்தம் இருப்பு ஆனந்தம். ஆனால் அதுக்கு யோக சாதனை ரொம்ப அவசியம். சும்மாலாம் நீங்கள் இருப்ப நீங்கள் நான் பேசினா ஒரு மணி நேரம் கேட்டு நீங்கள் உங்கள் இருப்பை கண்டுபிடிச்சிருமானா? அதுக்கான பாதை இட்டு தரலாம். அதுக்காக நான் என்ன பண்ணி வச்சுக்கலாம்? பாதை இட்டு தரலாம். அது இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். அசல் உன் இருப்பு என்னதான்? நீ ஒரு அற்புதம் தான். நீ அழகாக மலர்ந்திருக்கிற ஒரே மலர் தான். நீ விரும்பி பொண்ணா ஆகல, நீ விரும்பி ஆணா ஆகல, நீ விரும்பி இங்கே எதுவும் நடக்கல. அதுனா அது அது நடக்குது. நீ விரும்புறதும் விரும்பாததும் உன் இஷ்டம். என்ன செய்யலாம்? சூரியன் கிழக்குல உதியுது. நீ விரும்புறியா விரும்ப மாட்டியா?
என்ன பண்றது?
நான்லாம் அதெல்லாம் விரும்பலைங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. ஸோ நோ நோ மேற்குல தான் வரணும் சொல்ல முடியுமா உன்னால? நீ நான் அவ்வளோ பெரிய அப்பா டக்கிறா எப்போ புரியணும்?